ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரொம்ப ஒரு விசித்திரமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஆதி சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ காஞ்சனேஸ்வரர் திருக்கோயில், 1008 ஆதி சுயம்புலிங்கம் இங்கே இருக்கு பாருங்க. திருக்காஞ்சனகிரி மலை, ராணிப்பேட்டை மாவட்டம். வாங்க உள்ளே பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1008 ஆதி சுயம்புலிங்கம். இந்த கோயிலுக்கான ரொம்ப சிறப்பு இதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அம்மாவோட ஆசீர்வாதம். இவங்க வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்காங்களாம். நாங்கள் சொல்கிறத விட இவங்களுக்கு தான் இந்த கோயிலை பற்றி ரொம்ப அதிகமாக தெரியும். அம்மா, உங்கள் பேர்?
சந்திரா. இது ஜீவசமாதிங்க ஐயா.
இது ஜீவசமாதிங்களா?
அவர் தான், அவர் திருப்பணி தான். இப்போ அடியார்கள் செய்கிறாங்க.
இப்போ அடியார்கள் செய்கிறாங்களா? இது ஜீவசமாதிங்களா? இந்த அம்மா தான் வந்து கோயிலுக்கு ரொம்ப மூத்தவங்க. இவங்க தான் இருக்காங்க.
அதெல்லாம் இல்லைங்க ஐயா, அவர் தான் பெரியவர், பகவான் தான் அவரா.
வாங்க, அது என்ன இடம்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியாது. வாங்க நம்ம போகலாம். பாருங்கள், நம்ம குட்டீஸ் போயிட்டு இருக்காங்க. பார்த்து பார்த்து மெதுவாக போங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் எழில், ஹாய் எழில் மித்ரன் மகிழினியும் போயிட்டு இருக்காங்க.
பாருங்க, ரொம்ப பாறை கல்லெல்லாம் இருக்கு. பாருங்க, வீராவும் ஜாயின் பண்ணிட்டாரு. ஹாய் சொல்லுங்க, ஹாய். பார்த்து மெதுவாக ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது வந்து எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஒரு விசித்திரமான பிளேஸ் இது வந்து. இது பாருங்க, குட்டீஸே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க வாங்க குட்டீஸ். தமிழ்நாட்டில்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. lalapettai பக்கத்தில் இருக்குங்க இந்த ஏரியா. வாங்க பார்க்கலாம். இன்னும் மலையெல்லாம் ஏறி போகணும். பாருங்க, அதோ தெரியுது பார்த்தீங்களா உச்சியில். வாங்க, குட்டீஸை வச்சுட்டு ஏறி போனோம். வழியும் கொஞ்சம் சரியில்லை, பார்த்து வாங்க. எல்லாம் கல்லாக இருக்குது. பாருங்க, நம்ம குட்டீஸ் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக வந்துட்டு இருக்காங்க. கூட ஜெம்ஸும் சாப்பிட்டுட்டே போகிறாங்க. காற்று நல்லா சில்லுன்னு அடிக்குது. பாருங்க, ஏழு குட்டீஸ் பாருங்க இங்க. ஆ, வாங்க வாங்க வாங்க. மகிழ், எங்க போறீங்க? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இப்போ மழை இல்லாததால ரொம்ப எல்லாமே காஞ்சிருக்கு. ஜூன் ஜூலை டைமில் வந்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக பச்சுன்னு பசுமையாக இருக்கும். பாருங்க, நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம். பாருங்க, பனங்காய் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக போங்க குட்டீஸ். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் போகணும் நாம. மொத்தமாக இவங்களை சமாளிக்க முடியல, நம்மளால் ஏற முடியல. ஆனால் இவங்க பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக ஏறிட்டு போகிறாங்க. மலை ஏறி வந்தாங்க, டயர்ட் ஆகிட்டாங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க பாருங்க. ஹாய் மகிழ், டயர்ட் ஆகிட்டீங்களா? எழில், பாறை பார்க்க போறீங்களா? ஹாய் வீரா, டயர்ட் ஆயிட்டீங்களா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாறை பாறைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இது சாதாரண பாறை இல்லை, பார்க்கறதுக்கு சாதாரண கல் தான். இதுக்கு மேலே இதில் ஒரு அதிசயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம். இது வழியே கிடையாது, பாறை மேலே தான் நாம் ஏறி போகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வழி. ஒரு அதிசய பாறையை பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க போகணும், ஒரு வழியாக இல்லை. தெரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க ஸ்டெப்ஸு. கொஞ்சம் பாறை சறுக்கிற மாதிரி இருக்கும், பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ் வந்து பாதி வழிக்கு வந்தாச்சு. திருப்பி டயர்ட் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அதனால் பாறைலாம் சூடாக இருக்குது. பாருங்க, அவங்களே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, மலை உச்சிக்கு வந்தாச்சு. மகிழினி பாருங்க, மகிழினியும் ஏறி வந்துட்டாங்க. Hi Magizhini.
Hi daddy.
Hi. Ezhil, Ezhil என்ன பண்றீங்க? ஹாய் சொல்லுங்க. ஹாய். பாருங்க, நம்ம பார்க்க வந்த அதிசய பாறை, மணிப்பாறைன்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கு பாருங்க, இதுதான். இருங்க, நானும் மேலே வந்துக்கிறேன். திவி சூடு திவி. இங்க பாருங்க, குட்டீஸ் வந்து பாறை மேலே நின்றுட்டாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம சொன்ன பாறை. கடைசியாக வந்தாச்சு. பாருங்க, குட்டீஸும் உட்காந்துருக்காங்க. பாருங்க, நார்மல் கல் தாங்க. இந்த பாருங்க, நார்மல் கல் தான். கீழேயும் பாறை இருக்கு. இது பாருங்க, இங்கேயும் பாறை இருக்கு. இப்போ வந்து அதே டிஃப்ரென்ஸ் இந்த பாறையில் பாருங்க. உண்மையாக தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நம்புங்க. இது வந்து ஒரு கிராஃபிக் சவுண்டோ அதெல்லாம் இல்லை. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறையோட சவுண்டு தாங்க. மணிப்பாறை இருக்கிற பாறையிலே இது ஒரு பாறை மட்டும்தாங்க அதிசயமான பாறையாக இருக்குது. பாருங்க, எழில் வந்து சூட்லேயே நின்றுட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கிறாரு. பாருங்க, மகிழினி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மகி, நீங்கள் தட்டுங்க. யார் வேணா தட்டலாங்க. அந்த பாருங்க, இந்தாங்க குட்டிகள் எடுத்துங்க மகிழினி. அங்கே பாருங்க, மகிழினி வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஏ ஹாய் ஏழு மித்திரன் பாருங்க.
ம், தட்டுங்க. எப்படிமா இருக்கு சவுண்டு? சவுண்ட் எப்படி?
பெல் ஸ்டோன், பெல் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க. மணிப்பாறை இதுதாங்க. பாருங்க, மலை உச்சியில் இருக்கும்.
அவங்க எல்லாம் கீழ இருக்காங்க.
எப்படி இருக்கு பாருங்க. வியூஸே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. மார்னிங் இல்லை ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் இல்லாமல் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நாங்கள் நல்ல வெயிலில் வந்துட்டோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப வெயிலாக இருக்கு பாருங்க.
சூப்பரா வருது பாருங்க. வாவ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையான சவுண்டு தாங்க, மணிப்பாறையோட சவுண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே பாருங்கள், ரொம்ப அதிசயமான பாறை தாங்க இது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எந்த ஒரு மேஜிக்கும் இல்லை இதில்.
Tongue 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 tongue. அப்பா தாப்பா.
அதே பாருங்கள், கீழேயும் ஒரு பாறை இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே தட்டுறேன். இது நார்மல் கல்லோட சத்தம் வருது பாருங்க. அதே இந்த பாறையில் பாருங்க.
தாப்பா.
நாங்களும் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இந்த மாதிரி பிளேஸ் இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. எல்லாருமே பார்த்துருப்பீங்க இந்த நியூஸ்லாம். இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். நம்ம குட்டீஸ் இப்போது ரிட்டன் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ம் ம். அம்மா இங்கே வாங்க.
குழந்தைங்க வந்தாங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெல் பாறையில் பெல் அடிச்சுட்டு ஏழு மித்திரன் வந்து கீழே இறங்கிட்டு இருக்காரு. பார்த்து பார்த்து இறங்குங்க. வாங்க. ஏ ஹாய், பொறுமையாக பொறுமையாக வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ரொம்ப தூரம் இறங்கி போகணும். பாருங்கள், வெயிலெலாம் மறைஞ்சிருச்சு. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு மணிப்பாறையை பார்த்துட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கிட்டாங்க. பாருங்க, எவ்வளோ மேலே இருந்து கீழே வந்துட்டாங்க பாருங்க. இப்போ சம்மர் வெக்கேஷன் முடிய போகிறதால லாஸ்ட்டாக இங்கே கூப்பிட்டு வரலான்னு குழந்தைய கூப்பிட்டு வந்தோம். பாருங்க, அவங்க ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய்மெண்ட்டாக வராங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்லிக்கிறேன், இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. Ranipettai district, Lalapettai சிட்டி பக்கத்தில் காஞ்சனகிரி மலை. இங்கே வந்து சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. வீட்டுக்கு கிளம்புறோம் பாருங்கள், இருட்டுற டைம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அக்கா
மேவ் குட்டீஸ் சேனலில் இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட திரும்பவும் உங்களை சந்திக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் குட்டீஸ், பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லுங்க.
பாய். நான் உங்களை சந்திக்கிறோம். பாய் பாய்.
பாய் பாய்.